ஆண்டவர் சொல்றார், அப்பா நீ போடா, நீ போ, நிச்சயமாய் நீ அவனை மேற்கொண்டு இழந்து போன எல்லாவற்றையும் திரும்பேன் என்று சொல்லி அவனை தைரியப்படுத்தினார். இந்த காலவில் கேட்டுக்கொண்டிருக்க அருமை தெய்வ ஜனமே, உன் குடும்பத்தில் யாராவது இழந்திருக்கிறாயோ, உன் பிள்ளைகளை இழந்திருக்கலாம், உன் சொந்த பந்தங்கள் இழந்திருக்கலாம், இல்லை உள்ள பல பொருட்களை கூட இழந்திருக்கலாம். ஆடு மாடுகள் போனது, சொந்த பந்தங்கள் போனது, தன்னை நம்பியிருந்தவர்கள் அநேக பிள்ளைகளை போனார்கள். அந்த தேசமே அந்த அக்கினியாக இறைக்கப்பட்டது. ஆமென். இப்படிப்பட்ட நிலைமையில ஒருவேளை நீ வாழ்ந்து கொண்டிருப்பாயானால் ஆண்டவனை பார்த்து சொல்றாரு, இன்னைக்கு நான் திரும்ப தரப்போறேன். ஆமென், அல்லேலூயா. பக்கத்து கையை உன்னை விட்டு எதெல்லாம் வெளியே போச்சோ திரும்ப தரப்போகிறார். அது பணமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், பட்டமாக இருக்கலாம், உயர்வாக இருக்கலாம். கர்த்தர் உன் ஊழியத்தை உயர்த்தி கனப்படுத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார்.